வணக்கம். கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். முருங்கை என்னும் நான் உங்கள் வீட்டு தோட்டத்தில் உங்களுக்காக இயற்கையால் படைக்கப்பட்டுள்ளேன். எளிதாக எங்கும் வளர்வேன், சுலபமாக கிடைக்கிறேன். அப்படிங்கிறனால என் மருத்துவ குணம், என் சத்துக்கள் எதுவுமே உங்களுக்கு தெரியல. அதனால் என்னை ரொம்ப உதாசீனப்படுத்துகிறீங்க. என் மனசு அதனால் ரொம்ப கஷ்டப்படுது. சரி, அதனால் என் சத்துக்களையும் என்னுடைய பயனையும் என் மருத்துவ பண்பையும் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். என்னை நீங்கள் கொண்டாட வேண்டாங்க. என்னை உதாசீனப்படுத்தாமல் என்னை நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு நோயின்றி சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும். சரி வாங்க, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கு அப்படின்னா எளிதில் உடையக்கூடிய கிளைகளை கொண்டவள் என்பது அர்த்தம். என்னுடைய ஆரம்பம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இமயமலை அடிவாரம். சரி, என்னுடைய இலை, ஈர்க்கு, பூ, காய், விதை, வேர், பட்டை, பிசின் எல்லாமே மருத்துவ பண்பு நிறைந்தது. ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்கு அழகாக சொல்ல போகிறேன், கேளுங்க. பாருங்கள், இதுதான் என்னுடைய பட்டை, அதாவது முருங்கை பட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த இதில் வந்து ஏகப்பட்ட உலோக சத்து நிறைஞ்சிருக்கு. இதனால் உணவில் கலந்துருக்கிற விஷயத்தை கூட நீக்கிற சக்தி இருக்குது. நரம்பு கோளாறுக்கு ரொம்ப சிறப்பாக நான் பலன் தருவேன். நீங்கள் என்ன செய்யணும்னா, என்னுடைய பட்டையை லேசாக எடுத்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சு அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வயிற்று புண்ணு, வயிறு சம்மந்தமான அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். இன்னொன்று முக்கியமாக சொல்கிறேன், இந்த என்னுடைய அந்த முருங்கைப்பட்டை கூட கடுகை சேர்த்து அரைச்சி இந்த கீழ்வாத வீக்கம் வலிக்கு தடவுங்களேன், வலி ஓடி போயிடும். என்னுடைய பட்டையை இடித்து சாறு எடுத்துக்கோங்க. அப்புறம் குப்பைமேனி இடித்து அது சாறு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் காய்ச்சுங்க. சொறி சரங்கு இருந்தால் தோல் மேலே தடவுங்க. அழகாக அந்த தோல் நோயெல்லாம் மறைஞ்சி தோல் பளபளப்பாகி மினுமினுப்பாக இருப்பீங்க. முருங்கை பட்டையில் சூப்பு இல்லை ரசம் கூட சொல்லலாம், வச்சு சாப்பிட்டா இந்த வலிப்பு நோயாளிகளுக்கு, பக்கவாதம் வந்தவங்களுக்கு, குளிர் காய்ச்சல் வந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப முருங்கை பட்டையில் ரசம் சூப் வைக்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. பார்க்குறீங்களே, இதுதான் பிசின், முருங்கை பிசின்னு சொல்லுவாங்க. இதில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுங்களா? ஆக்சுவலாக என்கிட்ட இருக்கிற அதீதமான அந்த கால்சியம், சுண்ணாம்பு, நார்சத்து எல்லாம் அதில் நிறைஞ்சி இருக்கும். உண்மையிலே சொல்லணும்னா உங்களுக்காக தான் நான் அதை வெளியே தள்ளுறேன். ஏன் தெரியுமா? அதில் அவ்வளோ பயன் இருக்குது. சொல்கிறேன் கேளுங்க. நல்லா ஆயிரம் செலவு செஞ்சு ஜிம்முக்கு போய் உடல் கட்டு தேற்ற முடியலேன்னு வருத்தப்படாதீங்க. சில காசுகள் செலவு செஞ்சு என்னுடைய பிசினை வாங்கி உணவாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஆரோக்கியமான உடற்கட்டு கிடைக்கிறது. அதனால் முடிஞ்ச உடற்பயிற்சிகளை செய்துட்டு என்னுடைய முருங்கை பிசினை பக்குவமான முறையில் உட்கொள்வது மூலம் நல்ல உடல் கட்டும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லை, பல பயன் இருக்குது, சொல்ல போகிறேன் கேளு. பெரும் சிக்கல் மலச்சிக்கல், அதை முதல்ல சரி செய்வேன். செரிமானத்தை மேம்படுத்துகிறேன், சருமத்தை பளபளன்னு அழகாக்குறேன், உடலை வலுவாக்குறேன், அப்புறம் எலும்பு ஆரோக்கியமாக இருக்க உதவுறேன், ஆண்களுடைய விந்தணுக்களை அதிகரிக்க செய்ய உதவுறேன். அது மட்டும் இல்லை, இரத்த சிவப்பணுக்களை அதிகப்படுத்த உடல் சூட்டை குறைக்கிறேன். என்னுடைய முருங்கை பிசினில் வந்து அழகாக ஒரு பாயாசம் சூப்பராக செய்யலாம். அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். என்னுடைய இலையில் கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து, vitamin B, vitamin B two, vitamin C இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, புரத சத்து கூட இருக்குது. உங்களுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் பெரும்பாலானது என்கிட்ட இருக்குது தெரியுமா? அது மட்டும் இல்லை, இந்த விட்டமின் ஏ, இரும்பு சத்து நிறைஞ்சி இருக்கிறதுனால மாலை கண் நோயை தீர்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இரத்த விருத்திக்கு உதவுற. உங்களுக்கு தோலில் ஏற்படுகின்ற அந்த பாக்டீரியா தொற்று, அப்புறம் தோலில் ஏற்படுகின்ற மற்ற தொற்றுகளை எல்லாம் நீக்கிறேன். அதற்கான பூஞ்சை மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி எனக்கு இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம், எட்டு அமினோ அமிலம் இறைச்சியிலிருந்து தான் கிடைக்கும். ஏன்னா உங்கள் உடலால் அது தயாரிக்க முடியாது, ஆனால் என்னால் தயாரிக்க முடியும். அந்த எட்டு அமினோ அமிலங்களை என்னால் தயாரிக்க முடியும். அப்போது சூப்பர் தானே? உங்களுடைய பற்கள், அப்புறம் உங்களுடைய தலைமுடி எல்லாம் நீண்டு ந நரையை தள்ளி செய்தல் எல்லாமே நான் வந்து உத்தரவாதம் கொடுப்பேன். ஏன்னா என்கிட்ட கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அப்புறம் வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, தலைவலி இது எல்லாமே நான் சரி செய்கிறேன். இப்போது என்னுடைய இந்த முருங்கைக்கீரையில் முருங்கைக்கீரை பொடி செய்யலாம், முருங்கைக்கீரை சூப் செய்யலாம், முருங்கைக்கீரையில் வடை, பக்கோடான்னு ஐட்டமாக நிறைய செய்யலாம். இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோடு பண்ணுவாங்க, பார்த்து கண்டிப்பாக நீங்கள் பயன் பெறணும். உண்மை நிறத்தில் பூத்திருக்கிறது தான் என்னுடைய முருங்கைப்பூ. இதனுடைய மருத்துவ பலன் கேட்டிங்கன்னா அசந்துருவீங்க. குழந்தையின்மை பிரச்சனையை தீர்க்க முக்கியமாக உதவுறேன். அதாவது கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்கிறேன். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு அதிகமாக ஏற்படுகின்ற அந்த உதிர போக்கை கூட நான் கட்டுப்படுத்துகிறேன். முக்கியமாக அந்த கண் பார்வை, அதாவது சிலருக்கு வந்து கண்ணில் அந்த ஈரப்பசை வந்து இல்லாமல் பார்வை கோளாறு இருக்கும். அதனால் நான் என்னுடைய இந்த பூவை பாலில் காய்ச்சி நீங்கள் குடிச்சிங்கன்னா இந்த கண்ணில் ஈரப்பசையை அதிகப்படுத்தி பார்வை கோளாறுகளையெல்லாம் நான் சரி செய்கிறேன். நீரிழிவு நோயாளியால் அவதிப்படுறவங்களுக்கு என்னுடைய இந்த பூ மிகவும் உதவியாக இருக்குது. அப்புறம் உடல் சூட்டைனால் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு நான் உதவுறேன். முருங்கை பூவில் ரசம் வைக்கலாம். அப்புறம் முருங்கை பூவை உலர்த்தி பொடி செய்து அதை உபயோகப்படுத்தலாம். இதெல்லாம் நான் வீடியோவில் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய காய் முருங்கைக்காய் ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் நிறைஞ்சி இருக்குது. இதில் விட்டமின் பி இருக்குது, அப்புறம் விட்டமின் சி இருக்குது, விட்டமின் கே கூட இருக்குது. இந்த ப்ரோ விட்டமின் ஏ என்ற அந்த பீட்டா கரோட்டின் இருக்குது. அப்புறம் வந்து மேங்கனீஸ், புரதம் எல்லாமே இருக்குது. கூடவே இரும்பு சத்தும் கால்சியமும் இதில் நிறைஞ்சி இருக்குது. மேலும் அந்த என்னுடைய காயில் ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது. இதனுடைய நன்மை என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு அந்த மலட்டு தன்மையை நீக்கிறதுல நான் ரொம்ப உதவி செய்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த விரைப்புத்தன்மை, விரைவில் விந்து வெளியேறுதல் போன்ற பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு தரேன். அது மட்டும் இல்லை, எலும்பை பலப்படுத்துகிறேன். மலச்சிக்கல், வயிற்று புண்ணு, கண் நோய்க்கு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல நோயை போக்குறேன். அது மட்டும் இல்லை, வயிற்றில் அந்த கணையம், கல்லீரல் வீக்கத்தை எல்லாம் சரி பண்ணுறேன். அப்புறம் வயிற்றில் சளி தொந்தரவு அப்படின்னா வெறும் சளியை மட்டும் இல்லைங்க, தொண்டை கரகரப்பாக இருந்தாலும் தொண்டையில் புண்ணு இருந்தால் கூட சரி பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, ஆஸ்துமா நல்ல ஒரு நிவார ரத்த சர்க்கரையை சரியாக்கி அளவை சமமாக வச்சு கட்டுக்குள்ளே வைத்திருக்கு. பாருங்க, இதுதான் காய்ந்த முருங்கை. இதுலேருந்து தான் இந்த முருங்கை விதை எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இது அவ்வளவு மருத்துவ பண்பு நிறைஞ்சி இருக்குது. இதில் வந்து இந்த விதையை உடச்சி உடச்சோன்னா உள்ள பருப்பு இருக்கும். அதை வந்து எண்ணெய் காய்ச்சலாம். நம்ம வீட்டில் தேவையான அளவுக்கு நாமளே கூட காய்ச்சலாம். அதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மார்க்கெட்லலாம் கூட இந்த moringa ஆயில் கிடைக்கிது, ஆனால் ரொம்ப விலை ஜாஸ்தி. நம்மளே வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தேவையான அளவுக்கு பருப்பை எடுத்து செய்யலாம். அதை நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த முருங்கை விதையில வந்து நிறைய மினரல்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது, ஆக்சிஜனேற்ற பண்பு இருக்குது, அழற்சி எதிர்ப்பு பண்பு இருக்குது. இதனால் இது தோலுக்கும் நல்ல பாதுகாப்பு, தலை முடிக்கும் நல்ல பாதுகாப்பு. தோல்னு எடுத்துக்கிட்டோன்னா தோலில் நமக்கு அழற்சி, எரிச்சல் இதெல்லாம் இருந்தால் அது எல்லாமே அது நீக்குது. இந்த தோலை ஈரப்பதமாக வச்சுருக்கவும் உதவுது. அதனால் மென்மையாக தோலை மிருதுவாகவும் வச்சுருக்குது. இதில் வந்து விட்டமின் ஏ நிறைய இருக்கிறதுனால கொலாஜின் உற்பத்தியை அதிகப்படுத்துது. அதனால் தோல் சுருக்கம் அதையெல்லாம் இது குறைக்குது. அப்புறம் தலைக்குன்னு முடியை அடர்த்தியாக வளர உதவுது, பொடுகு தொல்லை நீக்குது. இதை பற்றி நான் ஃபுல்லாக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது இந்த முருங்கை விதையை பாலோடு சேர்த்து ஆண்கள் குடித்து வந்தாங்கன்னா விந்து கெட்டிப்படும். பெண்கள் குடித்தா அவங்களுக்கு வந்து அந்த ரத்த சோகை நீக்கும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நிம்மதிங்க. என்னுடைய மருத்துவ பண்புகள், என்கிட்ட இருக்கிற சத்துக்கள்லாம் கேட்டு அசந்துட்டீங்கல்ல, என்னை வந்து தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கோங்க. நிச்சயம் நோயின்றி நிம்மதியாக வாழலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.